கணபதி துணையுடன் முதன் முதலில் அன்னம் ஊட்டும் அனைத்து குழந்தைகளுக்கும் நல்ல ஆரோக்கியம் பெற என்னுடைய வாழ்த்துக்கள்.
SRI GURUCHANDRA JODHIDAM YouTube சேனலின் மூலம் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பிறந்த குழந்தைக்கு முதன் முதலில் அன்னப்பிராசனம் எனும் அன்னம் ஊட்டுதலுக்கான நல்ல நாட்களை நட்சத்திரம் வாரியாக பார்ப்போம். அன்னம் ஊட்டுதலை குழந்தையின் ஐந்தாம் மாதத்தில் செய்ய வேண்டும். ஃபோன் மூலம் ஜோதிடம் சார்ந்து சந்தேகம் கேட்பவர்களுக்கும் மற்றும் நல்ல நாட்கள் கேட்பவர்களுக்கும் அதற்கான கன்சல்டிங் ஃபீஸ் உண்டு என்பதை பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஜோதிடம் சார்ந்து அனைத்து விஷயங்களுக்கும் அணுகவும். ஜாதக பலன், நல்ல நாள் குறித்தல், திருமண பொருத்தம், ஜாதகம் எழுதவும் மற்றும் வருஷ திதி நாள் குறித்து கொள்ளவும் தொடர்பு கொள்ளலாம்.
பாரம்பரிய ஜோதிடம், கேபி ஜோதிடம், நாடி ஜோதிடம் முறைகளின்படி ஜாதகம் ஆய்வு செய்து பலன் கூறப்படும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை அழுத்தினால் வரும் ஆல் சிம்பலையும் அழுத்தி உடனுக்குடன் வரும் நம் பதிவுகளை நோட்டிஃபிகேஷனில் பெறுங்கள்.
சரியான பலன் ஜாதக கட்டம் தரும். மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கை ஜாதக கட்டம் பொருத்தம் தரும். வீட்டில் தடையில்லா தாமதமில்லா சுப விசேஷங்கள் நடக்க நல்ல வாஸ்து அமைப்பில் தரும். வீட்டில் தெய்வம் குடியமர்ந்து நம்மை காக்க சிறப்பான பூஜை ஹோமங்களில் தரும். புதுவீடு என்றால் பூமி பூஜை, வாஸ்து பூஜை, பசு பூஜை, கிரகப்பிரவேசம் பூஜை கண்டிப்பாக செய்தல் வேண்டும். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் கார்த்திகை மாதம் இருபதாம் தேதி டிசம்பர் மாதம் ஐந்து பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை வளர்ப்பிறை சதுர்த்தி திதி, உத்திராடம் நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் பகல் பத்து முப்பது மணிக்கு மேல் பனிரெண்டு மணிக்குள் புதச்சந்திரஹோரை கும்பலக்னத்தில் அன்னம் ஊட்ட வேண்டிய குழந்தைகளின் நட்சத்திரங்கள் பரணி, பூரம், பூராடம், அஸ்தம், திருவோணம், சித்திரை, அவிட்டம், விசாகம், பூரட்டாதி, கேட்டை, ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ள குழந்தைகளுக்கு அன்னம் ஊட்டலாம்.
சுபம். பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம். ராசி பலனை விட ஜாதக கட்டம் பலன் பலம் வாய்ந்தது. தசாபுக்தி பலனை விட கோச்சார கிரக பலன் பலம் வாய்ந்தது. நட்சத்திர பொருத்தம் விட ஜாதக கட்டம் பொருத்தம் பலம் வாய்ந்தது. நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி டிசம்பர் மாதம் எட்டு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை வளர்பிறை சப்தமி திதி சதயம் நட்சத்திரம் சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் காலை ஏழு முப்பது மணிக்கு மேல் ஒன்பது மணிக்குள் சுக்கிரபுதஹோரை தனுசு லக்னத்தில் அன்னம் ஒட்ட வேண்டிய குழந்தைகளின் நட்சத்திரங்கள் அஸ்வினி மூலம், கிருத்திகை உத்திராடம், மிருகசிரிஷம் சித்திரை அவிட்டம், விசாகம் பூரட்டாதி, அனுஷம் உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ள குழந்தைகளுக்கு அன்னம் ஒட்டலாம். சுபம். பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம். பனிரெண்டு ராசி லக்னத்தில் பிறந்தவர்களில் லட்சாதிபதிகளும் இருக்கிறார்கள், ஏழைகளும் இருக்கிறார்கள். அதேபோல் நான்கு திசை தலைவாசல் அமைப்பில் லட்சாதிபதிகளும் இருக்கிறார்கள், ஏழைகளும் இருக்கிறார்கள். யோகத்தை அறிவதே ஜோதிடம். அது ஜாதக கட்டம் மூலமே சாத்தியம். குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி காலங்களில் ஒவ்வொருவரும் தங்கள் ஜாதக கட்டம் மூலம் நடக்க இருக்கும் நன்மை தீமைகளை அறிந்து கொள்ள வேண்டும். நம்மை அறியாமல் நடக்கும் நல்லவைகள் சந்தோஷத்தை தரும். நம்மை அறிந்தும் அறியாமல் நடக்கும் தீமைகள் நிம்மதி கெடுக்கும். திருமண பொருத்தம் பார்க்கும்போது கண்டத்தை தரக்கூடிய நட்சத்திரங்களான ஆயில்யம் மாமியாருக்கு தோஷம், மூலம் மாமனாருக்கு தோஷம், விசாகம் இளைய மைத்துனருக்கு தோஷம், கேட்டை மூத்த மைத்துனருக்கு தோஷம் என்பது பெண் நட்சத்திரத்திற்கு மட்டுமே பார்க்க வேண்டும். தவிர ஆண் நட்சத்திரம் என்றால் மேற்கூறிய உறவுமுறையினருக்கு தோஷம் தராது. புதிதாக வீடு கட்டுவதற்கு குரு பலனும் ஜாதகப்படி நல்ல தசாபுக்தி பலனும் யோக பலனும் இருக்க வேண்டும். அந்த வீட்டில் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்க நல்ல வாஸ்து அமைப்பு இருக்க வேண்டும். நல்ல வாஸ்து அமைப்பு உள்ள வீட்டில் தெய்வம் தங்கி காக்கும். செய்யும் தொழிலே தெய்வம். எந்த ஒரு தொழிலையும் தொழிலாக செய்வது வியாபாரம், நேர்மையாக செய்வதே தெய்வம். எந்த ஒரு தொழிலையும் அதன் வளர்ச்சிக்கு துணை நிற்க வேண்டும், அதன் அழிவிற்கு துணை போதல் கூடாது.
ஜாதக கட்டத்தில் லக்னம் பலம் பெற்றால் உயர்வுக்கு வழி தரும். இரண்டாம் இடம் பலம் பெற்றால் வாழ்வில் உயர்வு தரும். மூன்றாம் இடம் பலம் பெற்றால் முயற்சியில் வெற்றி தரும். நான்காம் இடம் பலம் பெற்றால் வாழ்க்கையில் நிம்மதி தரும். ஐந்தாம் இடம் பலம் பெற்றால் காலத்தில் சுபபலன் தரும். ஆறாம் இடம் பலம் பெற்றால் எதிலும் வெற்றி தரும். ஏழாம் இடம் பலம் பெற்றால் நல்ல துணை தரும். எட்டாம் இடம் பலம் பெற்றால் ஆயுள் அதிகம் தரும். ஒன்பதாம் இடம் பலம் பெற்றால் நினைத்தது நடத்தி தரும். பத்தாம் இடம் பலம் பெற்றால் தொழிலில் உயர்வு தரும். பதினோராம் இடம் பலம் பெற்றால் எதிலும் லாபம் நன்மை தரும். பனிரெண்டாம் இடம் பலம் பெற்றால் நிம்மதியான தூக்கம் தரும். ஜாதக கட்டத்தில் சூரியன் பலம் பெற்றால் கௌரவம் அந்தஸ்து தரும். சந்திரன் பலம் பெற்றால் நிம்மதி சந்தோஷம் தரும். செவ்வாய் பலம் பெற்றால் தன்னம்பிக்கை வேகம் தரும். புதன் பலம் பெற்றால் திறமை புலமை தரும். குரு பலம் பெற்றால் நியாயம் தர்மம் தரும். சுக்கிரன் பலம் பெற்றால் ஆடம்பரம் சுகம் தரும். சனி பலம் பெற்றால் உடல் பலம் தீர்க்க ஆயுள் தரும். ராகு பலம் பெற்றால் இரட்டிப்பு உயர்வு தரும். கேது பலம் பெற்றால் ஞானம் செல்வம் தரும்.
பிறகு அடுத்த மாதம் பதிவில் பார்ப்போம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை அழுத்தினால் வரும் ஆல் சிம்பலையும் அழுத்தி உடனுக்குடன் வரும் நம் பதிவுகளை நோட்டிஃபிகேஷனில் பெறுங்கள்.